இந்தியாவின் முன்னணி ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனமான இந்தியன் ஹோட்டல் நிறுவனம் தனது ஜின்ஜர் ஹோட்டலை விமான நிலையம் அருகே அவினாசி சாலையில் துவங்கியது. தமிழகத்தின் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களின் பட்டியலில் கோவை முதலாவது இடத்தில் உள்ளது. பல முன்னணி நிறுவனங்கள் கோவையில் தங்களது வர்த்தக நிறுவனங்களை துவக்கி வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் முன்னணி ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனமான இந்தியன் ஹோட்டல் நிறுவனம் தனது ஜின்ஜர் ஹோட்டலை கோவை அவினாசி சாலையில் துவங்கியுள்ளது. நட்சத்திர அம்சங்களுடன் சுமார் அறுபத்தி எட்டு அறைகளுடன் அனைத்து வசதிகளுடன் பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டுள்ள ஜின்ஜர் ஹோட்டல் குறித்து நிறுவனத்தின் துணைத் தலைவரான தீபிகா ராவ் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், கோவையின் விமான நிலையம், ரயில் நிலையம் மற்றும் முக்கிய பகுதியான அவினாசி சாலையில் ஜின்ஜர் ஹோட்டல் அமைந்துள்ளதாக கூறிய அவர், இந்தியாவின் பல்வேறு முக்கிய நகரங்களில் செயல்பட்டு வரும் ஜின்ஜர் ஹோட்டலை எங்கள் விருந்தினர்களுக்காக கோவையில் திறப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக கூறினார்.